இந்த சம்பவம் நேற்று கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் பதிவாகியுள்ளது. வெளிநாட்டிலிருந்து சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட ஒரு தொகை சிகரெட்டுகளை விசாரணைகளின்றி விமான நிலையத்தின் சுங்க கட்டுப்பாட்டு பகுதியிலிருந்து வெளியேற்றுவதற்காக சுங்க அதிகாரி செயற்பட்ட விதமே இது. குறித்த சுங்க அதிகாரி தனது அடையாள அட்டையை பயன்படுத்தி விமான நிலையத்தின் சுங்க கட்டுப்பாட்டு பகுதிக்குள் நுழைந்து சட்டவிரோத சிகரெட்டை கொண்டு வந்துள்ளார். சுங்க கட்டுப்பாட்டு பிரிவுக்குள் நுழைந்த சுங்க அதிகாரி தனது அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டவிரோத சிகரெட் தொகையை சுங்க கட்டுப்பாட்டு பிரிவுக்கு வெளியே எடுத்துச் செல்கின்றமை சிசிடிவியில் பதிவானது. இதன்போது போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் குறித்த அதிகாரியை பரிசோதித்த போது வெளிநாட்டிலிருந்து சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட அறுபதாயிரம் சிகரெட்டுகளை போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் தம்வசப்படுத்தினர். சட்டவிரோத சிகரெட்டுடன் கைது செய்யப்பட்ட சுங்க அதிகாரி போலீஸ் சுங்க தடுப்பு பிரிவில் பணியாற்றும் அதிகாரி என்பது தெரியவந்துள்ளது. சட்டவிரோத சிகரெட்டை நாட்டுக்கு கொண்டுவர உதவிய சுங்க அதிகாரி உள்ளிட்ட மூவர் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு நான்கு லட்சம் ரூபாய் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இந்த நாட்டில் மிகவும் திறமையான, சட்டத்தை மதிக்கின்ற, தங்கள் கடமையை செய்கின்ற சுங்க அதிகாரிகளும் உள்ளனர். இதுபோன்ற ஊழல் மற்றும் மோசடி செயல்களை செய்யும் ஒரு சில அதிகாரிகளினால் அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் அவப்பெயர் ஏற்படும் அல்லவா?